அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், எங்கண்ட புதிய வீட்டு அறைக்குள்ளதான் வந்து நிற்கிறேன். அறையில் பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பராக பூச்செல்லாம் பூசி கொண்டிருக்கணும். பூசி இருந்து அன் வேலை வந்து முடிஞ்சுது. இனி நாளைக்கு நடக்குமோ நடக்காதோன்றது முடிஞ்சாதான் தெரியும். அதுக்கு முன்னாடி எங்கள்ட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி போட்டு ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுங்கோ. அப்போ தான் உங்களுக்கு வீடியோ வரும். அப்போ நாங்கள் இன்றைக்கு என்ன கதைக்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், இந்த நாளும் சும்மா அலர்ட்டாக வந்துட்டு அப்படியே நிற்காம ஒரு கொஞ்ச நாளைக்கு இப்படி தான் வேலையெல்லாம் அப்போ சும்மா ஒரு சின்ன சின்ன காணொளி போடணுமென்ற காரணத்துக்காண்டி ஒரு சிறிய சிறிய காணொளிகள் எங்கள்ட வாழ்க்கையில் நடக்கிற சில சில விஷயங்களை சொல்லி நாங்கள் காணொளியாக ப பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் காலமே வழுக்கிட்டாச்சு. விடிய காலமே சித்தியை நர்சரிக்கு விடுறதுக்காண்டி காலமே வழுக்கிட்டாச்சு. அப்படியே வழுக்கிட்டுட்டு புற சித்தியை விட்டுட்டு வந்தும் நாங்கள் வழுக்கிட்ட உடுப்புகள் மாற்றி வீட்டு உடுப்போட நிற்கிறேன். என்னென்னு சொல்லி சொன்னால் நர்சரிலேருந்து பக்கண்டு கோல் வரும். சின்ன பிள்ளை தான், என்ன நடக்குமோ இது நடக்குமோன்னு தெரியாது. அக்கா நிற்பா அங்கே பத்தரை மட்டும் நிற்பா அக்கா நர்சரியில். மத்தியானம் சாப்பிட வச்சுட்டு தான் இண்டவளுக்கு சாப்பாடு பத்தரைக்கு. அப்போ சாப்பிட்ட பிறகு டிஃபன் பாக்ஸ் எல்லாம் மூடி வச்சு போட்டு தான் அக்கா வீட்டை வரும். நான் பிறகு பதினொன்றரைக்கு போய் ஏற்றி கொண்டு வந்துட்டு தான் மிச்ச வேலையை பார்ப்போம். அப்போ நான் அந்த டைமுக்குள்ளே அந்த இருக்கிற டைமுக்கு காணொளி எடுப்போம்டா அந்த மைண்ட் செட் வந்து விடாது. சித்திக்க அப்படி விட்டுட்டு இருந்ததும் இல்லை. இப்போ பக்கத்தில் பக்கத்து வீட்டை விளையாடுறதுக்கு விட்டால் கூட சித்திக்கு வெ வரையிலேண்டா ஒரு அந்தரமாக இருக்கு. மட்டி எட்டி பார்க்குறது என்ன நடக்குதோ இது நடக்குதோன்னு தெரியாது. அப்படியே கையுக்குள்ளே வச்சு வளர்த்த புள்ள அப்புறம் அங்கே கொண்ட தனியாக விட்டுட்டு வாரதுன்னு நினைக்கிறேன்.
அது ஒரு பெரிய மனக்கவலை மாதிரி. அந்த டைம் வந்து ஒரு இயங்காத மாதிரி அந்த ஒரு மூன்று மணித்தியாலம் செல்லும். அப்போ எப்பயடா பதினொன்றரை ஆகுமெண்டு நான் சிலவில் பதினொன்று காலுக்கே போடுவேன், சிலவில் பதினொன்று இருபதுக்கு போயிடுவேன். அப்படி போய் அவரை கூட்டி கொண்டு வந்த அப்புறம் தான் வீட்டை வந்த அப்புறம் தான் ஒரு மன நிம்மதியாக இருக்கும். அப்போ நான் அந்த டைமுக்கு வந்து எப்படி முயற்சி செஞ்சாலும் என்னால் காணொளி எடுக்கவே இல்லாது. நான் இவரை விட்ட நாள் தொடங்கி அப்படி நினைக்கிறேன். அந்த டைம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அப்போ இருந்து எடுப்ப எடுக்கலாம்ன்ற ஒரு இதில் இருந்தால் அந்த மைண்ட் செட்டும் வராது. ஆதிராமை வந்து வச்சிருக்க வேணும். அவவும் சில வேளை தான் நித்திர கொள்ளுவா. அப்போ அந்த டைமுக்கு அதுக்கு ஆதிராவையும் வச்சிருக்கணும். அப்போ அந்த நேரம் அப்படியே மூன்று மணித்தியாலம் போயிடும். அப்போ அந்த மூன்று மணித்தியாலம் போன பிறகும் எங்களோட சமையல் சாப்பாடுகள் அப்படி பார்த்துட்டு இன்றைக்கு திடீரென்று ஒரு தூர பயணம் உண்டு, ஒரு தூர பயணம் ஒன்று போட்டு வந்து நிற்கிறேன். அப்படியே இன்றைக்கு அது போகிறத வீடியோ எடுப்போம்டா காற்று பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு காற்று இன்றையோட முடியுமென்னு நினைக்கிறேன். பாப்பா முடியுதோ இன்னும் தெரியல. அப்போ போவோம்னுட்டு வெள்ளை கடல் வெள்ளை கடல் எல்லாம் சும்மா காட்டி எடுக்கணுமென்ற ஒரு ஆசை தான். அந்த வெள்ளை பாலத்தில் இருக்கா இறங்கி நடந்து போகணுமென்றும் ஒரு ஆசை தான். அது இவ்வளோ வருஷமாச்சு இது வரைக்கும் நடக்கலை. ஒவ்வொரு காலம் பஸ்ஸில் போய்க்க நினைக்கிற இதில் ஒருக்கா நடக்கணுமென்று, அப்புறம் பைக்கில் போய்க்க நினைக்கிற இதில் ஒருக்கா நடந்து அங்கால போகணுமென்று சொல்லி அது வந்து ஒரு நாளுமே வந்து எங்களுக்கு அது நடக்கலை. இப்போ பார்ப்போம், எப்போயாச்சும் ஒரு நாள் அந்த வெள்ளை கடற்கரையை சுற்றி காட்டி அதில் நடந்து போய் ஒரு சின்ன ஒரு காணொளி எடுக்கத்தான் வேணும். பார்ப்போம். தனியாக போகிற நேரங்களில் அவடங்களில் வந்து தனியாக இறங்கி திரிகிறது வந்து அவ்வளவு சாத்தியப்படாத ஒரு விஷயம். அப்போ அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகணும். பழகி சேர்ந்தா கடலுக்கு தான் போகணும். அப்போ கொஞ்சம் ஸ்லோவாக போனாலும் நாங்கள் போய் சேர்ந்துருவோம். அவிடம்பளி இறங்காமத்தான் போகிறது. அதில் ஒரு பெரிய ஒரு ஆஞ்சநேயர் கோயில் போல் இருக்கும். ஆஞ்சநேயர் கோயிலும் இங்காலயம் சின்ன சின்ன கோயில்கள் இருக்குது. அவடங்கள் எல்லாம் கும்பிட்டுட்டு தான் போகணுமாம். இல்லாட்டி எதுவும் திக்குறியல் ஆக்சிடென்ட் அப்படி இப்படி நடக்குமென்னு சொல்லி பஸ்ஸில் போனால் கூட பஸ்காரர் இறங்கி காசு போட்டுட்டு போகிறது. சும்மா போகிறாக்கள் தனியாக போகிறாக்களுமே வந்து அதில் இறங்கி கும்பிட்டுட்டு தான் போகணும். அப்படியே நாங்களும் அதை பார்த்து பார்த்து பழகி நாங்களுமே வந்து அதில் இறங்கி கும்பிட்டுட்டு தான் நாங்கள் போகிறோம். நாங்கள் அதில் நல்ல ஜூஸ் கடைகள், கச்சான் விற்கிறது, அப்படி இப்படி எல்லா கடையிலும் இருக்குது. சில வேளைகளில் நாங்கள் எதுவும் எங்களை தேவைன்னு சொல்லி சொன்னால் அந்த கடைகளில் வேண்டி கொண்டு அப்படியே வாரது. அப்போ அந்த வெள்ளை இடத்துல இந்தியாவிலேயும் ஒரு கடை ஒன்று இருக்குது, சாப்பாட்டு கடை ஒன்று ஆமிக்காரர்கிட்ட புதுசாக திறந்தது. புதுசாக திறந்து இப்போ ஒரு வருஷம் வரும் போல இருக்குது. அப்படி ஒரு கடையுமே ஒன்று இருக்குது. அங்கேயுமே வந்து நல்ல சாப்பாடு அப்படின்னு தான் சொல்லி ஆக்கள் எல்லாம் சொல்ல கேள்வி. நாங்களுமே வந்து ஒரு நாள் போகணும் போகணுமெண்டு எங்கண்ட போகணுமென்ற எண்ணமே வந்து அப்படியே போயிடும். ஒரு நாளுமே நாங்கள் போக மாட்டோம். அதாலேயே போவோம், ரைட் போக மாட்டா இல்லை போயிடல அப்படியே போயிடுவோம். அப்போ அப்படியே அப்படி ஒவ்வொரு நாளுமே வந்து கடந்து கொண்டு இருக்குது. அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் இங்கே வந்தது எங்கண்ட விட்ட இந்த அறை மட்டும்தான் செஞ்சிருக்கிறோம். அப்படி நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா வயரிங் வேலை வயரிங் வேலை அந்த பிளாக் வச்ச வேலை அதில் செஞ்சிட்டினோம். அப்போ அதை நான் வந்து காணொலியில் உங்களோட பகிர்ந்து கொள்ளையில் அதுவுமே வந்து நார்மலாக பிளாக்குகள் வச்சுட்டு போயிட்டு நம்ம வயரிங் வேலை மேலே சீட்டுகள் போட்டு அப்புறம் தான் நாங்கள் செய்ய இருக்கிறோம். அப்போ நான் இதுகளை சும்மா ஒரு சுற்றி காட்டி போட்டு அங்கால என்னுடைய குருணி வந்து அழைத்து கொண்டிருக்கிறார். அவாவையுமே வந்து ஒரு அப்படியே கொண்டு உங்களை காட்டி போட்டு பாரன். அப்படியே பார்த்தீங்கன்னா இதுதான் எங்களுடைய அதில் ரோட்டை வச்சிருக்கு, லைட்டு வைக்கிறதுக்கு போல இருக்குது. அப்படியே இதுதான் வந்து எங்களுடைய சாமியறை. இதில் வந்து ரெண்டு பிளாக் வைக்க சொன்னால் ரெண்டு பிளாக் வச்சு கிடக்கு. அப்படியே பூசியாச்சு. இதுலேயுமே வந்து ரோட்டை ஒன்று வச்சு கிடக்கு, ஓட்டை வச்சு கிடக்கு. நான் சொல்லல என்னத்துக்கு வச்சுக்கொண்டு படத்தட்டுக்காண்டு சில வச்சு நம்ம என்னண்டு தெரியல ஒன்று வச்சு கிடக்கு. பார்ப்போம் என்னண்டு. அப்படி இஞ்சாலுமே பூசிட்டுனா மேலே மேலே ஒரு சொட்டு பூசையெல்லாம் அப்படியே கீழே எல்லாம் பூசி கிடக்கு. இப்படியே இவ்வளோமே வந்து பூசியாச்சு. அப்படி அங்கால பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள வந்து நாங்கள் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று பிளாக் வைக்க சொன்னால் ஒன்று மிஷினுக்கு, மற்றது ரெண்டு நார்மலாக ஃபோன் சார்ஜ் போடுறதுக்கும் ஃபேன் எதுவும் போடுறோண்டா ஃபேனுக்கு வந்து பிளாக்கில் அடித்து விட்டால் அந்த சதுரப்பின் தானே, அப்போ அதைத்தான் இதில் போட சொன்னான். மற்ற மிஷினுக்கு பார்த்தீங்கன்னா வட்டை இது வட்டை பிளாக் தான் வரும். பின்ன அதுலேயே முண்டை போட சொன்னான். பாப்போம் அது இப்போ லோக்கலாக தான் வருதாமன்னு சொல்லி சொன்னேன். பாப்போம் என்ன செய்யறேன்டா. அப்படி அவங்களுக்கு டீ கொடுத்த கப்புகளுமே வந்து எடுக்காம கிடக்குது. நான் போய் எடுத்து கொண்டு வைப்பேன். இதில் நாங்கள் ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்காண்டி ஒரு சின்ன ஒரு பிளக் கொண்டு போட சொன்னேன். அப்போ இதில் வந்து நாங்கள் ஃப்ரிட்ஜ் வைக்கிற ஒரு ஐடியா இருக்குது. எனக்கு ஃப்ரிட்ஜ் வந்து தேவையில்லை. என்னுடைய கணவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூழ் தண்ணி குடித்து பழகினது இல்லையென்றாலும் இருப்பார். ஆனால் அவருக்கு அது ஒரு விருப்பமாக இருக்குது, வெக்க நேரம் கூழ் தண்ணி குடிக்கணுமெண்டு. பின்ன அதுக்காண்டி ஒன்று வச்சு கிடக்கு. வசதி வாய்ப்புகள் வந்தால் ஒரு ஃப்ரிட்ஜ் எடுத்து இதில் போடுவோம்னு சொல்லிட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று பிளாக் அடிச்சு கிடக்கு. இதில் ஒன்று மோட்டர் வரும், மற்றது லைட்டுகள் வரும். அப்போ அதுக்கும் இதில் அடிச்சு கிடக்கு. அப்படியே இஞ்சால பார்த்தீங்கன்னா இந்த கிச்சன், ஓப்பன் கிச்சன், அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளாக் வைக்க சொன்னால் அப்போ இதில் வந்து ரெண்டு வச்சிருக்கு. நாங்கள் மிக்சி ஹீட்டர் அதில் போடுறக்காண்டி ரெண்டை வைக்க சொன்னது. அப்படி எந்த அறைக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கையுமே வந்து மூன்று பிளாக் தான் வச்சு கிடக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று எங்கண்ட ஃபேன் போடுறதுக்கு, மற்றது சும்மா சுவிட்ச் போடுறதுக்கு லைட்டு சுவிட்சு, மற்றது பார்த்தீங்கன்னா இது மேல் ஃபேன் ஒன்று பூட்டுற ஐடியா ஒன்று இருக்குது. ஆனால் மேல் ஃபேன் பார்த்தீங்கன்னா அங்கே வீடு கொஞ்சம் உயரம் குறைவு, இவ்வளவு தான் உயரம். அப்போ மேல் ஃபேன் பூட்டுறது வந்து சாத்தியப்பட்டு வராது உண்டு. அப்போ நாங்கள் கீழே எல்லாம் நல்ல வடிவாக துப்புரவாக்கி மண்ணுகள் கல்லுகள் எல்லாம் போட்டு எல்லாம் சரி செய்யணும். அப்படியே கிடந்த கிடந்த மாதிரியே கிடக்குது. கூட்டி ஒதுக்கி விட்டது சும்மா இந்த உருவாய் கழுவி எடுத்துருக்கணும் போல இருக்குது. சீமெந்து இதுகள் கொட்டுப்பட்டுமன்னு சொல்லி போட்டு. அப்போ நாங்கள் இந்த வேலைகளுமே வந்து இருக்குது. அப்படியே வெளியால் பார்த்தீங்களா நான் நிழலுக்காண்டி ஒரு ரெண்டு வாழை கொண்டு வந்து வச்சு விட்டுனான். வாழை பார்த்தீங்கன்னா ஒன்று இலை வாடிட்டு போல இருக்குது. அது வெட்டி வச்சு ரெண்டு நாள் வச்சுட்டு தான் கொண்டு வந்து வச்சு நான். அது கொஞ்சம் காஞ்சதுண்டா தான் நல்ல இதாக வளருமாம்னு சொல்லி வேறு கொஞ்சம் காய விட்டுட்டு வைக்கணுமாம்னு சொல்லி அப்படி வச்சு நாங்கள். இஞ்சால அப்படி இந்த மாங்கண்டும் வந்து நல்ல வடிவாக நிற்கிது. அப்படி எல்லா மரங்களுமே வந்து நல்ல வடிவாக நிற்கிது. ஆனால் வீடு கட்டி முடிஞ்சாலுமே முடியுமே ஒழிய இந்த மரங்கள் வளருமன்றது ஒரு சாத்தியப்படாத உண்டு. அப்போ நாங்கள் எதுக்கும் மிக சீக்கிரம் நாங்கள் மோட்டர் எடுத்தால் தான் மரங்கள் உயிர் பெறுமென்றதை நான் நினச்சிக்கொள்கிறேன். பாப்போம், மோட்டர் மடுக்கத்தான் வேணும். பாப்போம் நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொல்லி. அப்படியே நான் வந்து உங்களுக்கு எங்கண்ட குறுணியை முறுக்கா காட்ட போகிறேன். அப்போ நான் குறுணியை வந்து அங்காள் காணிக்கு தான் கட்டி விட்டுறான். அப்போ வாங்க போய் அங்கால பார்ப்போம். அப்படியே பின்னுக்கெல்லாம் மண்டையை கொஞ்சம் துப்புரவாக்கி விட்டு நாங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஆ பின்ன கொஞ்சம் க்ளீன் பண்ணி கிடக்கு. இது தூக்கின அந்த நவையில் எடுத்தால் தான் மிச்சம் கீழே வடிவாக க்ளீன் பண்ண. சீட்டுகள் எல்லாம் கிடக்குது. இஞ்சால தூணுகள், இந்த பெரிய மரம் ஒன்று இழுலாண்டு இழுத்து அசைச்சு அதை எடுக்கல கட்டத்தில் கொண்டு வந்து இதில் விட்டு கிடக்கு. அப்போ அதை அவையில சொல்லுவோம் நாங்கள் தூக்கி அங்கால இருக்கா போடுங்க. இது வந்து பழைய தகரங்கள் கொஞ்சம் அங்கே அடுக்கி வச்சு கிடக்கு. இது எங்கண்ட மற்ற பக்கத்து காணி. அப்படி அங்கால தான் எங்கண்ட குட்டி பிள்ளை எட்டி பார்த்து கொண்டு நிற்கிறார். இது வந்து பத்து எரிச்ச குறைய பாருங்க, எரியவே இல்லை, சும்மா பேருக்கு எரிஞ்சு போட்டு கிடக்குது அப்படியே. இது அழிச்சா தான் நாங்கள் நேர்பாதையால் போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு உயரமான ஒரு தென்னை நிற்கிது. எப்போ எப்போ ஆற்ற மண்டையை பிளாக்கோ தெரியாது. தேங்காய் ஆயணும் அதில் மாக்களை பிடிச்சி தாங்க புடுங்கி போடணும், இல்லாட்டி ஆற்ற மண்டையல் போயிடும். அப்போ இங்கால பாருங்க என்னுடைய கிடாய் குட்டி என்ன. ம் என்னவா அவிட்டு விடட்டாம் தானே ஓடுறது. அப்போ இதுதான் வந்து என்னுடைய குருணி. சரி, நாங்கள் வேலை ஒரு அவுட்டு கொண்டு வெளியால் போயிட்டு பார்ப்போம். பாருங்க, அவைக்கு காணிக்க மேய்ச்சல் காணாதான் வந்து ரோட்டில் நின்று மேயினம். இப்படி இந்த காணிக்கை தான் விட போகிறேன். கொஞ்சம் மேய்ஞ்சிட்டு வரட்டும். அவர் பறந்து போகிறார் வீட்டை. பாருங்க, நடவுங்க குருண் நட வெறுண்டு போய் நிற்க நான் காத்தடிக்க. பாருங்க, குருணிக்கு அப்படியே கல்லுக்கு தான் நம்பியில இருக்காம் போய் நில்வடுது. கல்லுக்கு ஒரு நொங்கு கோம்பி ஒன்று அது அவ காந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறா. எல்லாரும் யோசிப்பீங்களா என்னடா குருணி என்ற ஒரு பேரை வச்சு கிடக்கும்னு சொல்லி. குருணி வந்து அது தாய் இல்லாமல் வளர்ந்த ஒரு குட்டி பிள்ளை. அப்போ நாங்கள் குருணி குருணி என்று கூப்பிட்டு குருணியாவே போட்டது. அவள் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சின்னனா இருந்து தாய் இல்லாமல் வேறொரு தாயில இருந்தான் பால் கொடுத்து வளர்த்துனாங்க. அப்போ அவள் வந்து வளர்ந்து வந்து இப்படி எல்லாம் குட்டி போடுவாண்டுலாம் நிற்கல. ஒரு ஆசைக்கு ஒரு மிருகத்தை வளர்த்து வந்தாங்க. அவள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நாலு பிள்ளைகளை பெற்று விட்டாள். இவர் தான் நாலாவது ஆம்பளை பிள்ளை.
அப்போ முதல் மூத்த முதல் மூன்று குட்டி போட்டது. இப்போ இவர் வந்து ஒரே ஒரு குட்டி தான் போட்டிருக்கார். அப்போ அவருமே வந்து மேய்ஞ்சு கொண்டிருக்கிறார். அப்போ அவர் அப்படியே மேயட்டும், நாங்கள் பார்ப்போம் மிஞ்சால. சரி, நான் வந்து குருணி அவிட்டு கொண்டு அந்த காணிக்கு கொஞ்சம் மேய விடுவோம்னு பார்த்தா அவள் வந்து தான் மேய இல்லையாம், வீட்டு தான் போப்புறாமண்டு. சரி, வீட்டு ஒன்றையெல்லாம் கட்டி போட்டு வந்துட்டேன். குருணியை பற்றி சொல்லணும்னு சொல்லி சொன்னால் அவள் வந்து ஒரு தாய் இல்லாமல் வந்த ஒரு பிள்ளை. அது வந்து தாய் கொஞ்சம் ஆ கள்ளர் பிடிச்சிட்டாங்க. கள்ளர் வந்து கயஸ் வேனில் கடத்திட்டாங்க, ஏற்றிட்டாங்க. ஏற்றி போட்டு ஆக்கள் கண்டு கத்த தள்ளி விழுத்து விட்டுச்சுன்னா அப்போ அந்த தாய் வந்து நிறை மாத குட்டி தாச்சியாக இருந்ததால் கால் வந்து பழுதாக போயிட்டு, காலையெல்லாம் போயிட்டு. அப்போ இதை கஷ்டப்பட்டு ஒரு நாலு குட்டி அந்த முறை போட்டது. அப்போ நாலு குட்டியில் கடைசி குட்டி வந்து இறந்துட்டுது. இது மூன்றாவது குட்டி, மூன்றாவது ரெண்டாவது தெரியல இதை குட்டி. அப்போ மற்றது ரெண்டுமே வந்து கிடாய் குட்டிகள், இவா வந்து மறை குட்டி. அப்போ அந்த நேரம் வந்து நானுமே ஒரு ஆடு வளர்த்து வந்தேன். அது நல்ல பாலின ஆடு. அப்போ அதுவுமே வந்து ரெண்டு குட்டி போட்டிருந்தது. அப்போ மாமா எடுத்து கேட்டுச்சு, நான் ஒரு குட்டியை தரலாம், நீ பால் கொடுத்து வளர்க்குறியோ என்னண்டா, அது வந்து தாய் பால் கொடுக்கலாது, அது ஏலாமல் இருக்குது, சாப்பிட மாட்டுதாம். அப்போ மூன்றுக்கும் செய்யலை, ச பால் கொடுக்க இயலாது, அப்போ நீ வளர்ப்பியோன்னு சொல்லி கேட்க சரியென்று சொல்லி அந்த குட்டியையுமே வந்து கூப்பிட்டு நாங்கள் வளர்த்தினாங்க. அந்த குட்டி பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டல் வழியே போவினோம், அந்த ரோஸ் கலர் கூட நீல கலர் கூட எங்களோட ரோஸ் தான் இருக்கு. அப்போ ரோஸ் தான் முன்னுக்கு வருது. அந்த கூடைக்குள்ளே தான் வந்து குருணியை வச்சு கொண்டு வந்தது. அப்போ வச்சு கொண்டு வந்தால் எல்லாருக்குமே வந்து ஒரு செல்ல பிள்ளை மாதிரி மடிக்க தான் இருப்பா வளரும் மட்டும். வளர்ந்த அப்புறம் ஒரு செல்லம், இப்போ நல்லா வளர்ந்த அப்புறம் கொஞ்சம் குழப்படி கூடி போட்டது. குழப்படி என்னென்ன இழுவையல் அப்படி அப்படி ஒரு குணம் வந்துட்டு. அப்படி இருந்து இதுக்கால மரங்களுக்கால கொண்டு வைக்க குறுன் வாய் வைக்கக்கூடாது, மரத்துலேண்டா வரும் சொல்லு கேட்டுக்கொண்டு அப்படி. அப்போ அப்படி மடிக்க வச்சு வளர்த்த மாதிரி அதை நாங்கள் நேரம் நேரம் மற்ற குட்டிகளுக்கு பால் கொடுக்காட்டிலும் இவாக்கு எடுத்து எடுத்து பருக்கி பருக்கி அவள் ஒரு கட்டத்துக்கு வளர்த்தெடுத்த பிறகு அவள் எங்களுக்கு ஒரு மூன்று குட்டியை போட்டு தந்தவா. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி இந்த குருணி வந்து எங்களை குட்டி போட்டு தருமென்னு சொல்லி மூன்று ரெண்டு கிடாய் குட்டியும் ஒரு மறை குட்டியும் முட்டையண்டதெல்லாம் அங்கே கொடுமை செஞ்சு ஒன்று நிற்கிது. அப்போ அந்த குட்டியையுமே போட்டு தந்தவா. அப்போ நாங்கள் திருப்பியுமே வந்து அவ நாங்கள் வச்சிருந்த நாங்கள் விற்கிறதுக்கு மனமே இல்லை, அப்படியே வச்சிருக்கிறோம். திருப்பியுமே வந்து ஒரு குட்டியை இப்போ போட்டு தந்துருக்கிறோம். நாங்கள் அவ சினப்படுத்தலுக்கு விடுறதுக்கு கொஞ்சம் சத்து காணாது அப்படி இப்படின்னு சொல்லி இப்போவுமே வந்து விடாமத்தான் வச்சிருக்கிறோம். பொதுவாக ஆள் வந்து குட்டி போட்டு இதை மூன்று மாசத்தால் விடலாம்ன்ற மாதிரி சொல்லுவினோம். ஆனால் நாங்கள் இவ விடுறதே இல்லை, சினப்படுத்துறதுக்கு விடுறது கொஞ்சம் குறை வேணும்னு சொல்லி சொன்னா அவள் கொஞ்சம் சத்து காணாதுன்னு சொல்லி, ஆனால் தான் தன் சத்துக்களை பயன்படுத்தி குட்டியெல்லாம் போட்டு போட்டு தாராங்களுக்கு. அப்போ அதை நாங்கள் உண்மைக்குமே வந்து எனக்கு அந்த குறுணியை விற்கிறதுக்கு ஒரு விருப்பமே இல்லை. ஒரு காலமும் நான் விற்கக்கூடாதுன்றதை தான் நான் மனசில் நினச்சி வச்சிருக்கிறேன். அப்போ அதுபோல் கடவுளுமே வந்து எனக்கு ஒரு அருள் பாலிச்சாருன்னு சொல்லி சொன்னால் குறுணி என்னுடைய வந்து இருப்பான்றதையும் நான் எந்த காலத்திலையும் நான் உயிரோடு இருக்கிற காலத்தில் அவ நான் விற்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டேன். ஏனெண்டா அவள் வந்து ஒரு செல்ல பிள்ளை மாதிரி எங்கண்ட வீட்டில் வளர்ந்தவ. பின்ன அவள் நான் விற்கிறதுக்கு ஒரு காலம் என்னால் இயலாத கட்டத்தில், பார்க்க இல்லாத கட்டத்தில், இப்போ நான் ஒரு ஆட்டை வளர்க்குறேன்னா அது வேலைகள் தான். இப்போ ஆட்டுக்கட்டையை கூட்டணும், அவளுக்கு சாப்பாடு வைக்கணும், அவட்டு மேய்க்கணும், அப்படி இப்படின்ட்டு வேலைகள் இருக்கும். அப்போ அந்த கட்டத்தில் இப்போ என்னால் இயலாத இதெல்லாம் செய்ய இயலாதுன்ற ஒரு கட்டத்திலே அவள் விற்கலாமே, விற்கிறதுக்கு மனசு விடாது. யாரையும் வச்சுனாலும் பார்க்கத்தான் வேணும். அப்போ அதை நாங்கள் பிறகு பார்ப்போம் என்ன செய்வோம்னு சொல்லி. அப்போ இன்றைக்கு நோம்பலாக ஒரு சின்ன ஒரு காணொளி உங்களோட பகிர்ந்திருக்கிறேன். இந்த காணொளி உங்களை பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். அப்போ நான் இந்த காணொளி இதோட வந்து முடிச்சு கொள்ள போகிறேன். நன்றி.